காதல் கணவருடன் சேர்த்து வைக்க கோரி காவல் நிலையத்தில் பெண் புகார் அளித்த நிலையில் கணவரின் சகோதரர்கள் தன்னையும் தனது குடும்பத்தார்களையும் தாக்கியதாக போலீசில் புகார். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள செருப்பாலக்காடு கிராமத்தை சேர்ந்தவர் ஜெயராமன் மகள் சீதா லட்சுமி. இவர் அதே பகுதியை சேர்ந்த சத்தியமூர்த்தி என்பவரை காதலித்து ஒன்றாக வசித்து வந்த நிலையில் சத்தியமூர்த்தியின் தந்தை முனியாண்டி ஆறு மாதங்களுக்கு முன் முன்பு இறந்துவிட்ட நிலையில் அவர் இறப்பிற்காக சென்ற சத்தியமூர்த்தி அதன் பிறகு மனைவி சீதா லட்சுமியை பார்க்க வருவதில்லை என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இது பற்றி சீதா லட்சுமி பட்டுக்கோட்டை மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகார் தொடர்பாக சீதா லட்சுமி மற்றும் சீதா லட்சுமி சகோதரி மோனிஷா மற்றும் அவரது மாப்பிள்ளை மணிகண்டன் ஆகியோர் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் தொடர்பாக விவரம் கேட்க சென்று விட்டு திரும்பும் பொழுது சத்தியமூர்த்தியின் சகோதரர்கள் இவர்களை வழிமறித்து தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் காயமடைந்த சீதா லட்சுமி மற்றும் மணிகண்டன் இருவரும் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இது தொடர்பாக சேது பாவாசத்திரம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளனர். இது பற்றி சீதா லட்சுமி கூறும்போது தன்னை கணவருடன் சேர்த்து வைக்க வேண்டும், மேலும் தன்னையும் தனது தம்பியையும் தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.
மூணு வருஷம் லவ் பண்ணியிருந்தோம். அவங்க கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. மகளிர் காவல் நிலையம் பட்டுக்கோட்டையில் கம்ப்ளைண்ட் கொடுத்து பொட்டு மட்டும் வச்சு அனுப்பிவிட்டாங்க. இப்போ ஒரு வருஷம் சேர்ந்து வாழ்ந்துட்டு இப்போ வேணான்னு சொன்னாங்க. நேற்றுக்கு வந்து பட்டுக்கோட்டை மகளிர் காவலுக்கு வந்து வந்துட்டு போகையில் சத்தியமூர்த்தி, காவியரசு, சிவகுமாரி, காளியம்மா அவங்க வழிமறிச்சு என்னை மிரட்டி அடித்தாங்க. இது எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, தங்கச்சியெல்லாம் வந்து கேட்குறப்ப அவங்களையும் வழிமறிச்சு அவங்கெல்லாம் அடித்தாங்க. எங்கள் அக்கா கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க வந்து கேட்கும்போது கத்தி காட்டி மிரட்டி குத்த வந்து ம கட்டை விரலை கடித்து இது பண்ணி பண்ணாங்க. பட்டுக்கோட்டை ஜிஹெச்சில் கொண்டாந்து அட்மிஷன் கேட்டதுக்கு போட மாட்டேன், ரத்த காயம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஊசி மருந்து கூட கொடுக்கவே இல்லை.